தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தெய்வீக ஆற்றல் கலை தொகுதி அல்ல. நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். எபேசியர் 2:10. இன்றைய காலகட்டத்துல நம்ம ஒரு எந்திர வாழ்க்கை, ஒரு மெஷின் லைஃப் நமக்கு வந்துருது. அன்றாடம் என்ன பண்றோம்? வேலைகளை செய்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம். இந்த மாதிரியான காரியங்களே தான் அனுதினமும் நம் வாழ்க்கையில தொடர்ந்து செய்துக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து இதனால என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கற்பனை திறன் வந்து கம்மியாயிடுது. இன்னொன்று வந்து கலை நயம் வந்து என்ன ஆயிடுது? கம்மியாயிடுது. நமக்கு வந்து ஒரு மைண்ட் வந்து நமக்கு ஒரு கிரியேட்டிவிட்டியான சில விஷயங்களை யோசிக்கணும்னாலோ இல்லை கிரியேட்டிவாக யூஸ்ஃபுல்லாக சில விஷயங்களை செய்யணும்னா கூட நம்மளால செய்ய முடியாம போயிடுது. இதற்கு வந்து சிலர் அறிவியல் விஞ்ஞானிகளோ சில ஆய்வாளர்களோ நமக்கு கொடுக்குற விஷயங்கள், அதாவது ஐடியாஸ் என்ன, என்னெல்லாம் பண்ணீங்கன்னா நீங்க திரும்ப கிரியேட்டிவா இருக்கலாம் அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு விளையாட்டுகள்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, சிலரோட வந்து பேசி பழகுங்கள், அவங்களோட ஐடியாஸையும் சஜஷன்ஸையும் கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை விட்டு வந்து நம்மளுடைய பெரியவங்க இருப்பாங்க, நம்ம வீட்டில் பெரியவங்க, அப்புறம் நம்ம வேலை செய்யற இடத்துல பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட வந்து நல்ல ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்கோங்க. இதனாலலாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சில காரியங்களை எப்படி செய்யணும் அப்படின்ற அனுபவம் கிடைக்கும். சில காரியங்களுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கிரியேட்டிவா யோசிச்சு சில வழிகளை கண்டுபிடிப்போம். ஒருவேளை ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அதுக்காக ஒரு சொல்யூஷனை கொடுப்போம். ஸோ இந்த மாதிரியான காரியங்கள் வந்து நம்ம அதிகமாக ஈடுபடுவோன்றதை வந்து இந்த அறிவியல் ஆய்வாளர்கள் வந்து நமக்கு சொல்றாங்க. அதாவது பெரியவங்களோட வச்சு பேசிக்கிறது, அதே போல சிலரோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, ஒரு வாக் போறது, இதெல்லாம் வந்து நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய கலைத்திறனை அதிகரிக்கும். யோசிச்சு பாருங்களேன், தேவன் இந்த உலகத்தை சிருஷ்டித்த போது அவருடைய கலை நயம் எவ்வளவாக இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு படைப்பையுமே, ஒவ்வொரு நாளுக்கான சிருஷ்டிப்பையுமே தேவன் அவ்வளவு அழகான கலை நயத்தோட சிருஷ்டித்திருக்கிறார். 6 நாட்களுமே, இந்த சிருஷ்டிப்பின் நாட்கள் முழுவதுமே தேவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பறவைகளையும் ஒவ்வொரு அனிமல்ஸையும் சரி, ஒவ்வொரு நீர்வாழ் உயிரினங்கள், மச்சங்கள் எல்லாவற்றையுமே அதிகமான கலைநயத்தோட தேவன் சிருஷ்டித்திருக்கார் இல்லைங்களா? ஏசாயால சொல்லியிருக்கிற மாதிரி தேவன் வந்து குயவன், நம்ம யாரு? அவருடைய களிமண். நம்மளாம் யாரு அப்போனா அவருடைய படைப்புகள் தான் நம்ம. நம்ம ஒவ்வொருத்தவங்க கிட்டயுமே தேவன் எப்படி ஒரு இண்டிவிஜுவாலிட்டியை காமிச்சு நம்மளை சிருஷ்டித்திருக்காரு. தாயின் கருவிலே நாம் உருவாகும் முன்னமே நம்மளை அறிந்திருந்த தேவன், பேர் சொல்லி அழைத்த தேவன் நம்மை இல்லையா? அவரு ஒவ்வொருவரையுமே நமக்கு தனித்தனியாகவும் எவ்வளோ ஒரு வித்தியாசங்களோடையும் நம்மளை வந்து சிருஷ்டித்திருக்கிறார் இல்லைங்களா? இது அதோட முடிஞ்சிடல. சிருஷ்டிப்பானது அந்த 6 நாட்களோட முடிஞ்சிடல. திரும்பவும் தேவன் நமக்கு வாக்குத்தத்தமா சொல்லியிருக்க விஷயம் என்னன்னா, இரண்டாம் முறை வரும்பொழுது இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கொடுக்கிறேன் அப்படின்ற ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தையும் தேவன் கொடுத்திருக்காரு. அப்ப யோசிச்சு பாருங்க, புதிய வானம் எப்படி இருக்கும், புதிய பூமி எப்படி இருக்கும், நம்ம வந்து ஒரு புது சிருஷ்டியா எப்படி அந்த இடத்துல வாழ போறோம். இப்பயுமே தேவன் நமக்காக காத்துட்டு இருக்கார். எதுக்கு தெரியுமா? நம்மளை திரும்பவும் உடைத்து நம்மளை திரும்பவும் உருவாக்க தேவன் நமக்காக காத்திருக்கார். நம் பாவ வழிகளை விட்டு தேவனிடத்துல மனம் திரும்பி போகும்பொழுது தேவன் நம்மை புது சிருஷ்டியாய் மாற்றக்கூடிய எல்லா வல்லமையும் எல்லா கலைத்திறனும் யார்கிட்ட இருக்குன்னு பாத்தீங்கன்னா தேவனிடத்துல இருக்கு. ஆம், நம்மை தேவனுக்காக ஒப்பு கொடுப்போம், தேவனிடத்தில் ஒப்பு கொடுப்போம், நம் புது சிருஷ்டியாய் வாழ ஆயத்தமாகுவோம். இன்றைக்கான மருத்துவ செய்தி தேங்காய். ஓகேங்களா? தேங்காய் வந்து பெரும்பாலும் வீட்டுல சமையலுக்கு நம்ம பயன்படுத்துவோம். அதுல அநேக நன்மைகள் இருக்கு. முதலாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடல்ல இருக்க கெட்ட கொழுப்புகளை குறைத்து நல்ல கொழுப்புகளை கொடுக்கக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குன்னா தேங்காய்க்கு இருக்கு. தேங்காயில வந்து ஒண்ணு வந்து இளநீர் தண்ணியா இருக்கும், குடிப்போம். அதே மாதிரி தேங்காயிலையும் தண்ணி இருக்கும் பாத்தீங்களா? அந்த தண்ணியுமே வந்து இளநீருக்கு சமம் தான். அந்த தண்ணியை குடிக்கிறதுனால நமக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வயதானவர்களுக்கு ஒரு 50 வயது மேல 55 வயது மேல வந்து கண்டிப்பா எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, ஐயோ எனக்கு மறதி ஜாஸ்தி ஆயிடுது, மறந்துடுறேன் நானு, எனக்கு ஞாபக சக்தி இல்லைன்றாங்க. அதை எப்படி மாற்றுறதுன்னு பாத்தீங்கன்னா, தேங்காய் அனுதினமும் சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு அந்த மறதி, அந்த அல்சைமர்ன்ற அந்த ஒரு நோய் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இல்லாம மாறி போறதுக்கான தன்மை இருக்கு. அது மட்டும் இல்லாம பிளட் ப்ரெஷருக்கு வந்து தேங்காய் ரொம்ப நல்லது. அனுதினமும் நம்மளுடைய உணவுகள்ல தேங்காய் எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கு அநேக நன்மைகள் நடக்குது. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய சருமத்துக்கு, முடிக்கு எல்லாத்துக்குமே வந்து தேங்காயும் அதுல இருந்து கிடைக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய், அதுல இருந்து கிடைக்கக்கூடிய எல்லாமே வந்து மிகவும் நன்மை அளிக்கிறது. இப்படி தேவன் கொடுத்த இந்த இயற்கையை உண்டு நாம் ஆரோக்கியமாக வாழ்வோம். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.